வந்தவங்களுக்கு முதல்ல என்ன கொடுக்கணும்? தண்ணி, அப்புறம் ஸ்நாக்ஸ், அப்புறமா காஃபி டீ கொடுக்கணும். இது முறை, அப்படிதானே? இது ஏன் இன்னைக்கு இருக்கிற இளம் தலைமுறைக்கு தெரில தெரியுமா? ஏன் தெரில? வீட்டுக்கு யாரோ விருந்தாளி வர்றதில்லை. வந்தா வச்சு பழகுவோம், வர்றதில்லை. நீங்களே எங்கேயும் போறதில்லை. முதல்ல ஓரளவு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போறது இருந்தது, அது நின்று போச்சு. ஹோட்டலுக்காவது போறது இருந்துச்சு, அதுவும் நின்று போச்சு. எல்லாம் ஆர்டர். எப்படி உருப்படும் குடும்பம் என்கின்ற சாட்டர்டே சண்டேனால கொண்டாட்டத்திற்கான தினம் என்று யார் சொன்னது? அது ஓய்வுக்கான நாள். ஓய்வாக எல்லோரும் சேர்ந்து வீட்டிலே இருக்க வேண்டிய நாள். அன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்களில் கவனம் செலுத்தி அடுத்த வாரத்தை திட்டமிட்டுக் கொள்வதற்கு நமக்கு கிடைக்கக்கூடிய நாள். ஓய்வு நாளை தான் கொண்டாட்டமான நாளாகவே பயன்படுத்துகிறோம் நாம். திங்கக்கிழமை ஆக டயர்டா போய் சேர்றோம். குவாலிட்டி இல்லாமல் போகிறது. ஏனென்றால் நாம் நம்முடைய வாழ்க்கையை அணுகுவதில் சில பிழைகளை பெற்றோர்களே நாம் செய்கிறோம்.